ஆப்பிரிக்க நாடான எத்தியோப்பியாவுக்கு அலுவல் பயணம் சென்றுள்ள பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை அந்நாட்டு பிரதமர் டாக்டர் அபே அஹமத் அலி வரவேற்ற விதம் அன்வாரையும் மலேசிய பேராளர் குழுவையும் ஆச்சரியமூட்டியது. போலே அனைத்துலக விமான நிலையம் சென்றிறங்கிய கையோடு அன்வாரை வரவேற்ற டாக்டர் அபே அவரே ஓட்டிய காரில் பிரதமரை அழைத்துச் சென்றார். நேராக Ethiopia அறிவியல் பொருட்காட்சி சாலைக்கு இருவரும் சென்றனர். எத்தியோப்பியாவின் நவீன வசதி கட்டமைப்பின் முன்னேற்றத்திற்கான சான்றாக அந்த பொருட்காட்சி சாலை விளங்குகிறது. எத்தியோப்பியாவின் AI தொழில்நுட்ப வளர்ச்சியை கண்டு வியந்து போனதாக தனது Facebook பக்கத்தில் அன்வார் குறிப்பிட்டார். எத்தியோப்பியாவின் பசுமைச் சூழலை பறைசாற்றும் ஃப்ரெண்ட்ஷிப் பார்க் பூங்காவுக்கும் பிரதமர் அழைத்துச் செல்லப்பட்டார். இந்த பூங்காவில் ஒரு மிருகக்காட்சி சாலை மற்றும் எத்தோப்பிய தேசிய வரலாற்று ஆவண காப்பகம் ஆகியவை உள்ளன. தவிர இது ஒரு ஓய்வு மற்றும் பொழுதுபோக்கு மையமாகவும் உள்ளது. மலேசியா Ethiopia இடையிலான 60 ஆண்டு கால அரசதந்திர உறவுகளின் நினைவாக 3 நாள் பயணமாக அன்வார் அங்கு பயணம் மேற்கொண்டுள்ளார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
தேசிய முன்னணியிலிருந்து விலகி எதிர்க்கட்சி கூட்டணியில் இணைய மஇகா தேசிய பொதுப்பேரவையில் பேராளர்கள் பேராதரவு கொடுத்தது குறித்து அக்கட்சி தலைமையுடன் பேசப்படும். சபா சட்டமன்ற தேர்தல் முடிந்த கையோடு அச்சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்படும் என தேசிய முன்னணி துணைத் தலைவர் டாக்டர் ஸ்ரீ முகமது ஹசான் கூறினார். எந்த ஓர் இறுதி முடிவும் எடுக்கும் முன்னர் மஇகா ஆழமாக பரிசீலிக்கும் என தாம் நம்புவதாக அம்னோ துணைத் தலைவருமான தோக்மாட் கூறினார். அம்னோ மசீசவுடன் மஇகா நீண்ட கால நட்பை கொண்டுள்ளது. அது தொடர்ந்து நீடிக்க வேண்டும். எனவே மனஸ்தாபங்கள் இருந்தால் அதனை பேசி தீர்த்துக் கொள்வோம் என்றார் அவர். ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற 79வது மஇகா பொதுப்பேரவையில் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் தாக்கல் செய்த 3 தீர்மானங்களில் மஇகா தேசிய முன்னணியிலிருந்து வெளியேறி பெரிகாத்தான் நேஷனல் கூட்டணியில் இணைய முறைப்படி விண்ணப்பிப்பதும் அடங்கும். அத்தீர்மானங்கள் பேராளர்களால் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன. ஆனால் அதில் இறுதி முடிவெடுக்கும் அதிகாரத்தை தேசிய தலைவர் தான் ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் மற்றும் மத்திய செயலவையிடம் பேராளர்கள் கொடுத்துள்ளனர். எதிர்வரும் மத்திய செயலவை கூட்டத்தில் மஇகாவின் எதிர்காலம் முடிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிடுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
பெரும் பரபரப்புக்கிடையில் நேற்றிரவு தான் ஸ்ரீ மொஹிடின் யாசின் வீட்டில் கூடிய பெர்சாத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மணிக்கணக்கில் நடைபெற்ற கூட்டத்துக்கு பிறகு அந்த முன்னாள் பிரதமரின் தலைமைத்துவத்திற்கு முழு ஆதரவை புலப்படுத்தினர். கோலாலம்பூர் புக்கிட் டமான்சராவில் உள்ள மொஹிடின் வீட்டில் 18 பெர்சாத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். மொஹிடின் நடுவில் அமர்ந்திருக்க சுற்றி அமர்ந்திருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் தலைவரை ஆதரிக்கிறோம் என முழக்கமிடும் வீடியோ வைரலாகியுள்ளது.
Kami sokong Presiden. Kami sokong Presiden. Kami sokong Presiden. Tenang, tenang.
மொஹிடீனின் வலப்பக்கத்தில் துணைத் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான டத்தோஸ்ரீ ஹம்சா ஜைனுடீனும் இடப்புறத்தில் புத்ராஜெயா நாடாளுமன்ற உறுப்பினர் ரட்ஸி ஜிடினும் அமர்ந்திருந்தனர். முன்னதாக ஹம்சாவிடமிருந்து எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை பறித்து ரட்ஸி ஜிடினிடம் ஒப்படைக்கவே அந்த ரகசிய கூட்டம் நடைபெறுவதாக வதந்தி பரவியது. அதை எதிர்த்து மொஹிடின் வீட்டுக்கு வெளியே சிலர் போராட்டம் நடத்தவும் திட்டமிட்டிருப்பதாக கூறப்பட்டது. எனினும் அப்படி எதுவும் இல்லாமல் தலைவருக்கான ஆதரவை மறு உறுதிப்படுத்தும் கூட்டமாக அது நடைபெற்று முடிந்துள்ளது. கூட்டம் முடிந்து வெளியே வந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களில் சிலர் எதிர்க்கட்சித் தலைவர் பதவி குறித்து எதுவும் பேசப்படவில்லை என உறுதிப்படுத்தியதோடு சபா தேர்தல் நடைபெறும் இந்த நேரத்தில் கட்சி ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என வலியுறுத்தினர். தலைவர் பதவியை ஹம்சாவிடம் ஒப்படைத்துவிட்டு மொஹிடின் ஒதுங்க வேண்டுமென அண்மைய காலமாக பெர்சாத்துவில் கலக குரல் வெடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சமயம் சார்ந்த சொற்பொழிவுகளை கேட்க காத்திருக்கும் அன்பர்களா நீங்கள்? இதோ உங்களுக்காக சமய மாநாடு 2025 ஜொகூர் குளுவாங் தமன் பெர்சாத்து ஸ்ரீ வேல்முருகன் ஆலயத்தில் சமய மாநாடு நடைபெற திருவருள் கூடியுள்ளது.
அரசாங்க ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயதை 65ஆக உயர்த்த முன்வைக்கப்பட்ட பரிந்துரை சம்பந்தப்பட்ட தரப்புகளின் ஆலோசனையில் உள்ளதாக பொதுச்சேவைத்துறையான JPA கூறியுள்ளது. ஓய்வு பெறும் வயதை அதிகரிக்கும் சாத்தியம் குறித்து ஆழமான ஆய்வு மேற்கொள்ளப்படும் என 13வது மலேசிய திட்டத்திலேயே அறிவிக்கப்பட்டிருந்தது. அவ்வகையில் இதுவரை கியூபெக்ஸ் எனப்படும் பொதுச்சேவை ஊழியர்களின் தொழிற்சங்க காங்கிரஸ் மற்றும் பணி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் சங்கத்துடன் கலந்தாய்வு நடத்தப்பட்டுள்ளதாக JPA தலைமை இயக்குநர் தான் ஸ்ரீ வான் ஹமத் டாலான் அப்துல் அசீஸ் தெரிவித்தார். இது ஓர் அசாதாரணமான நடவடிக்கை என்பதால் மிக மிக கவனமாக ஆலோசித்து அனைத்து தரப்புக்கும் நன்மையை கொண்டு வரும் முடிவை எடுக்க வேண்டியது அவசியம் என்றார். மலேசியா வயோதிக நாடாக மாறி வருவதால் அரசு ஊழியர்களின் கட்டாய பணி பெறும் வயது மறு ஆய்வு செய்யப்படும் என ஜனவரியில் 13வது மலேசிய திட்டத்தை தாக்கல் செய்த போது பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்திருந்தார். இறுதி முடிவெடுக்கும் முன் நிதி தாக்கங்கள் மற்றும் வேலை வாய்ப்புகளை அந்த மறு ஆய்வு கருத்தில் கொள்ளும் என அவர் கூறினார். தற்போது தனியார் துறை ஊழியர்கள் போலவே அரசு ஊழியர்களின் கட்டாய பணி ஓய்வு பெறும் வயது 60 ஆகும்.
ஜோஹர் இந்திய சமூகத்தின் மேம்பாட்டுக்காக மாநில அரசு 5 ஆண்டு கால பெருந்திட்டத்தை உருவாக்க வேண்டும் என காஹாங் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் வித்யானந்தன் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் பள்ளிகள், ஆலயங்கள் என இந்தியர்களுக்கு Johor Menteri Besar Dato Onn Hafiz Ghazi நிதி ஒதுக்கீடு செய்து வருவது பாராட்டுக்குரியது. ஆனால் இந்திய சமூகத்துக்கு நீண்ட கால நன்மையை கொண்டு வர இந்த பெருந்திட்டம் அவசியமாவதாக மாநில சட்டமன்றத்தில் பேசிய போது வித்யானந்தன் குறிப்பிட்டார்.
Walau bagaimanapun, saya percaya bahawa kini sudah sampai masa bahawa di negeri Johor kita mesti mempunyai satu pelan pembangunan masyarakat India. Kalau boleh dalam konteks 5 tahun, daripada 2026 hingga 2030. Kerana plan ini ialah untuk memperkasa masyarakat India Johor melalui peningkatan ekonomi, pendidikan, sosial, budaya dan kepimpinan. Iaitu sasaran pembangunan yang saya maksudkan tadi dalam tempoh 5 tahun. Saya harap kerajaan akan ada satu blueprint ataupun membuat kajian dengan kerjasama daripada agensi kerajaan, NGO-NGO India dan juga sektor swasta untuk melihat semula, termasuk pihak akademik untuk melihat semula apakah permasalahan dan apakah isu-isu yang sebenarnya boleh diselesaikan supaya taraf masyarakat India ini dapat dinaikkan. Dan antara objektif kajian ini ialah untuk meningkatkan taraf ekonomi masyarakat India melalui pekerjaan dan keusahawanan. Kita perlukan satu perhatian yang khusus kepada penyertaan masyarakat India dalam sektor ekonomi baru. Contohnya sektor teknologi, keusahawanan digital dan juga industri kreatif, terutamanya dalam konteks apa yang berlaku di selatan negeri Johor ini.
அதற்கு ஏதுவாக மாநில இந்தியர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து அரசு நிறுவனங்கள், அரசு சாரா அமைப்புகள் மற்றும் கல்வியாளர்கள் துணையோடு முழு ஆய்வு நடத்த வேண்டும். அதன் மூலம் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு, சமூக நலம், வாழ்க்கை தரம், குறிப்பாக B40 வர்க்கத்தினரின் வாழ்க்கை உயர நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஜோஹர் இந்தியர்கள் இன்னமும் நிரந்தர வேலையின்மை, வசதியற்ற குடியிருப்பு, வாழ்க்கை செலவின அதிகரிப்பு போன்ற பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ளதை வித்யானந்தன் சுட்டிக்காட்டினார். இந்தியர்கள், குறிப்பாக இளைஞர்களுக்கு புதிய பொருளாதார துறைகளில் வேலைவாய்ப்பு, தொழில் வாய்ப்புகள் போன்றவையும் அதிகரிக்கப்பட வேண்டும். எனவே 5 ஆண்டு கால பெருந்திட்டமே மாநில இந்தியர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான நீண்டகால தீர்வு என அவர் குறிப்பிட்டார்.
எல்லார் நம்பிக்கையும் நிறைவேறணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. Z Black 3 in 1 ஊதுபத்தி, அசல் 3 in 1 ஊதுபத்தி. பிரார்த்தனை கைகூடும்.
ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி சீனாவின் ராட்சச புதிய பாண்டா கரடி ஜோடி மலேசியா வந்து சேர்ந்துள்ளது. இதில் சென்சிங் என்பது ஆண் கரடியாகும், ஜியாயு பெண் கரடியாகும். இரண்டுமே நேற்றிரவு 8:30 மணிக்கு சிறப்பு விமானத்தில் KLIA வந்திறங்கின. அந்த பாலூட்டி ஜோடி தேசிய மிருகக்காட்சி சாலையில் மேம்படுத்தப்பட்டுள்ள ராட்சச பாண்டா கரடிகள் பாதுகாப்பு மையத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்றது. அவற்றின் பாதுகாப்பு, வசதி மற்றும் சாதகமான வாழ்விட சூழலுக்கு அது அவசியம் என இயற்கை வளம் மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை அமைச்சு கூறியது. ஜூ நெகாராவில் விலங்கு மருத்துவர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்த பராமரிப்பாளர்களின் முழு கண்காணிப்பின் கீழ் ஜென்சிங், ஜியாவ்யூ பாண்டா கரடிகள் ஒரு மாத கால கட்டாய தனிமைப்படுத்துதலை மேற்கொள்ளும். அதன் பிறகே பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்படும் என அமைச்சு கூறியது. இப்புதிய பாண்டா கரடிகளின் வருகை மலேசியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான நீண்ட கால உறவை பறைசாற்றுவதாகவும் அது கூறியது. ஏப்ரலில் சீன அதிபர் ஜி ஜின்பிங் மலேசியா வந்தபோது கையெழுத்தான புதிய ஒப்பந்தத்தின் கீழ் மேலும் இளமையான ஒரு பாண்டா கரடி ஜோடியை இவ்வாண்டு தொடங்கி 10 ஆண்டுகளுக்கு மலேசியா பெறும் என அறிவிக்கப்பட்டது. இதே போன்றதொரு ஒப்பந்தத்தில் ஃபூவா மற்றும் ஃபெங்கி ராட்சச பாண்டா கரடி ஜோடி 2012 பெற்ற மலேசியா கடந்த மே 18ஆம் தேதி அவற்றை தாயகம் திருப்பி அனுப்பியது.
New Skechers AeroBurst, running shoes that push the laws of aerodynamics. It all starts with Skechers Hyperburst technology, supercritical foam that gives AeroBurst unbelievable response and propulsion, plus a carbon-infused H-plate that returns more energy. Skechers AeroBurst.